என்னைக்கோ ஒரு நாளைக்கு ஹோட்டல்ல போறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு பில் கொடுக்கும்போது பில்லை கொடுத்துட்டு டிப்ஸ் கொடுத்துட்டு thanks அப்படின்னு சொல்றாங்க. வீட்டில் தினந்தோறும் சமைச்சு போடுறாங்களா சார் பெண்களுக்கு, மனைவிக்கு என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்காங்களா ஆண்கள்? யோசனை பண்ணி பாருங்க அப்படின்னு அருமையான கேள்வி கேட்டாங்க. சினிமாவில் நடிகையை பார்த்துட்டு நடிகை மாதிரியே நம்ம மனைவி இருக்கணும்னு நினைச்சா அதை முட்டாள் சார். நம்ம மனைவி மாதிரி தான் அந்த நடிகை இருக்கான்னு நினைச்சாதான் சார் வாழ்க்கை ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஆண்கள் எல்லாம் வர்ணிக்கிறீங்களே, கண்ணே மணியே முத்தே வைரமே ஆஹா ஓஹோ அடடடடடான்னு வர்ணிக்கிறீங்களே, கல்யாணம் ஆகி ஒரு 6 மாசம் கழிச்சு ஏதாவது யாராவது வர்ணிக்கிறாங்களா அப்படின்னு ஒரு மனைவி கேட்டா கணவன் கிட்ட. அதுக்கு கணவன் சொன்னான், போடி பைத்தியக்காரி, தேர்தல் முடிஞ்ச பிறகு யாராவது வாக்கு கேட்டு வருவாங்களாடி அண்ணா. இப்படி இருந்தா அவங்க அரசியல்வாதி ஆயிடுவார் அவரு. அழகா கேட்டாங்க சார். இன்னைக்கு ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்களா இருக்கிறாங்களா? யோசனை பண்ணி பாருங்க. நாங்கெல்லாம் படிக்கும்போது முகத்துல வர்ற முடியை சேவிங் பண்ணுவோம், தலையில வர்ற முடியை கட்டிங் பண்ணுவோம். இப்ப என்ன பண்றான், முகத்துல இருக்கிற முடியை கட்டிங் பண்றான், தலையில இருக்கிற முடியை அப்படியே வலிச்சு சேவிங் பண்றான். நல்லா பாருங்க சார், பழனி படிக்கட்டு மாதிரியே வைக்கிறான். ஒண்ணு கேட்க முடியல. கேட்டா பேப்பர்ல வந்து விரட்டினாரு, மாணவன் மனக்குமுறல். சார் என்ன சார் பாட்டு பாடுறான்? நாங்க கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மனு கத்துவோம், ஏண்டான்னு கேட்டா உன் வாயிலேயே குத்துவோம். நாங்க கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மனு கத்துவோம், ஏண்டான்னு கேட்டா நாங்க வாயிலேயே குத்துவோம். நாங்க பயங்கரம், எங்க அழக பார்த்தா தமனை கூட மயங்கி விழுந்துறோம். ஏய், நீ போட்டுக்கிற முக்கா பேண்ட்டை அவுந்து வந்தா தமிழ்நாடே மயங்கி வந்துண்டா. இந்த முக்கா பேண்ட்டு எப்ப அவுந்து விழுன்னே தெரியல சார். அந்த காலத்துலலாம் காதலுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு சார். காதலுக்கு மரியாதைன்னே ஒரு படம் வந்துச்சு சார். அப்படி ஒரு கண்ணியமா இருந்துச்சு காதல். இந்த காதலியை அவ்வளோ அழகா அன்பே நிலவேன்னு எல்லாத்துக்கும் ஒப்பிட்டு வர்ணிச்சான் சார். இன்னைக்கு பாருங்க காதலியை எப்படி சுருக்கிட்டான்னு. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கவிழ்ந்து பூந்துட்டாடா நெஞ்சில, உன்னாண்ட நானும் வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கின்னு தவிக்கிறேன்டி லவ்வுல. தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ண, உசன்னு சீருற நாகினி போல கழுகா சுத்துறேண்டி உன் பின்னால, வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி, வாடி நீ வாடி என் குல்பி குல்பி வாரி கோணையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. என் மைமா, என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபின்னு பூந்துட்டாடா நெஞ்சில. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன் கைதட்டலாமே, நல்லா ஒரு கைதட்டல் கொடுக்கலாம்.
காதலிக்கு பேர் வச்சுக்கிறான் பாருங்க, மைமா. நாங்க மைனான்னு சொன்னோம், மைமான்றான். இதாவது பரவாயில்ல, அடுத்தது போட்டுக்கிறான் பாருங்க. ஜிங்கு ஜிங்கன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு உமா சுட்ட வடையில, எட்ட போல நான் புஷ்ஷன்னு பாயிறேன், பின்னால வந்து நான் சில்பராட்டம் தேயிறேன், குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும், கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜி பூம்பா காணும், சில்லாக்கி பில்லாக்கி நீ சீனு விட்ட ஜிலேபி, மாமங்கிட்ட காட்டாதடி ஜிம்பிலாக்கி பில்லாக்கி, மைமா என் மைமா உன் மாம உனக்கு தாமா, என் மைமா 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 உன் மாம நம்பி நீ வாமா, மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபின்னு புகுந்துட்டாடா நெஞ்சில. ஜில்லாக்கி பில்லாக்கி அவன் போட்டுக்கிறான் பாருங்க அந்த பேரு, காதலிக்கு பேரு ஜில்லாக்கி பில்லாக்கி. இவனெல்லாம் நம்பி கழுத்தை நீட்டினா அந்த குடும்பம் உருப்படியாகுமா? ஆண்கள் இப்படி இருக்கிறாங்களே எப்படி மகிழ்ச்சின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக பேசிய சகோதரி ஜெயந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு.